Welcome to Ammu T N P S C channel. டிஎன்பிஎஸ்சியில் group four சிலபஸில் இருக்க இலக்கணம் சீரீஸும் பார்த்துட்ருக்கோம். இது வந்து பகுதி ஆ இலக்கணம்ல இருக்க பத்தாவது வேர் சொல்லை தேர்வு செய்தல். பகுதி ஆ பார்க்குறோம். இலக்கணம் பத்தாவதுல இருக்க வேர் சொல்லை தேர்வு செய்தல் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேர் சொல் அப்படின்னா அந்த சொல்லை பிரிக்கவே முடியாது. இப்போ ஒரு சொல் இருக்கு அப்படின்னா அது பிரிக்க முடிஞ்சிட்டாலே அது வேர் சொல் கிடையாது. வேர் சொல் அப்படின்னாலே அது பிரிக்கவே முடியாது. அதை வச்சு நீங்க வேர் சொல் கண்டுபிடிக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அது ஒரு கட்டளை சொல்லா மட்டும்தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா அந்த நாலு ஆப்ஷனையும் சொல்லி பாருங்க. அவங்க கொடுத்துருக்கிறதுல வேர் சொல் எதுன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஒரு கட்டளையா மட்டும்தான் அந்த வேர் சொல் இருக்கும். வா, கான், கொடு, செல், போ, வா, அந்த மாதிரி ஒரு கட்டளையா மட்டும்தான் இருக்கும். அதுக்கான சில எக்ஸாம்பிள்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இதை பார்த்தாலே உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். வேர் சொல்னா என்ன அப்படின்ற ஒரு ஐடியா கிடைச்சிரும். இதை வச்சு நம்ம வேர் சொல் ஈஸியாகவே அடிச்சிடலாம். வேர் சொல் ஒரு ஒரு வாட்டியும் ஒரு டூ டு த்ரீ கொஷின்ஸ் கண்டிப்பாக வந்துடும். ஸோ வேர் சொல்லுன்றது ரொம்ப ஈஸியான ஒன்று, ரொம்ப முக்கியமான ஒன்று கூட. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் இருக்க ஆப்ஷன்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு, இதில் இருக்க எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். தப்பே பண்ண மாட்டீங்க. வருவான், வா, வான்றது ஒரு வேர் சொல். வான்றது ஒரு கட்டளையா இருக்கா? வான்றது திருப்பி பிரிக்கவும் முடியாது. அதை வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்கலாம். வருவான், வா. கண்டான், கான். நகுதல், நகு. நைந்தான், நைந்து. தின்றான், தின். நட்டல், நடு. வாழ்க, வாழ். மருண்டு, மருள். தந்தான், தா. பெற்றான், பெறு. பாடினான், பாடு. ஓடினான், ஓடு. நடந்தான், நட. நீந்துவான், நீந்து. இது எல்லாமே பாருங்க. இது எல்லாமே வந்து பிரிக்க முடியாத சொல்லாதான் இருக்கும். அது மாதிரி ஒரு கட்டளை சொல்லா மட்டும்தான் இருக்கும். நீங்க எல்லாமே பாருங்க. கொடுத்தான், கொடு. சொன்னார், சொல். பார்த்தான், பார். வந்தான், வா. சிரித்தாள், சிரி. போனாள், போ. சென்றான், செல். உறங்கினாள், உறங்கு. கேட்டார், கேள். இதெல்லாம் பாருங்க. கேள் அப்படின்னு சொல்றது ஒரு கட்டளை வாக்கியம். கேட்டார், கேள். பயின்றாள், பயில். துவங்கினான், துவங்கு. தோன்றினார், தோன்று. அலறினார், அலறு. அளித்தல், அளித்தல்னா கொடுத்தல், அளித்தல்னா அளி. அது மாதிரி.
அவிழ்த்தல் அவிழ், கொன்றான் கொல், நீக்கிய நீக்கு, உண்டான் உண், நின்றான் நில், வெட்டினான் வெட்டு, நடித்தான் நடி. இந்த மாதிரி ஒரு வேர் சொல் அப்படின்றது எந்த இடத்துலையுமே பிரிக்கவே முடியாது. அது மாதிரி அது ஒரு கட்டளை சொல்ல மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு எப்படியும் ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த நாலு ஆப்ஷனும் ஒரு வாட்டி சொல்லி பாருங்க. எது கட்டளை சொல்லா இருக்கோ அதுதான் வேர் சொல். வேர் சொல் ரொம்ப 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 ஈஸியானதும் முக்கியமானதும் கூட. ரெண்டுலேருந்து மூணு கொஷின் கண்டிப்பாக வரும். ஸோ அதை ஸ்கிப் பண்ணாம ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முக்கியமாக பார்த்துட்டு போங்க. இது ரொம்பவே ஈஸியானது. அப்படியே லம்பாக வந்து ஒரு த்ரீ மார்க்ஸ் எடுத்துடலாம். டூ டு த்ரீ மார்க்ஸ் கண்டிப்பாக எடுத்துடலாம். சரியா? இதே மாதிரி இலக்கணம் சீரிஸ் டிஎன்பிஎஸ்சி இருக்கிற சிலபஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு அமு டிஎன்பிஎஸ்சி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.